ஸோ ஹாய் ஃப்ரெண்ட், ஸோ இன்றைக்கி நம்ம டீ கடை ஸ்டைலில் வெங்காய போண்டா செய்ய போகிறோம். ஸோ டீ கடையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, போண்டாங்களாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்படி கலக்குறாங்கன்னு தெரில, சூப்பராக நான் நிறைய வாட்டி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், நீங்களும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஸோ அதுமாரி நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. ஸோ அதை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக டீ கடைக்கே போக மாட்டீங்க. ஏன்னா அது வீட்டிலே செஞ்சு பார்த்துருவீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. ஸோ அது எப்படி செஞ்சுன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதல்ல இந்த வெங்காயத்தை நம்ம நீட் நீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு நாலு போண்டா தான் செய்ய போகிறோம், அதுக்கே இது கரெக்டாக இருக்கும். இது நல்லா பெரிய வெங்காயம் தான். முதல்ல நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணிப்போம். அதுக்கு தான் அப்போ தான் நம்ம கடிக்கும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் பொடியாக நறுக்கவே கூடாது, இதுக்கு நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சோடா மாவு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு தேவையான அளவு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது அரை கப்பு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு கடல மாவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்ததான் நம்ம கொதிக்க வச்ச எண்ணெய் இதில் ஊற்ற போகிறோம். கடல எண்ணெய் தான், ஏன்னா அப்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தான் நம்ம இந்த எண்ணெயை ஊற்றுறோம். ஸோ இது ஊற்றும் போது அதில் வர வாசனை வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் ரொம்ப ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணியாகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப ஓரளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். ஸோ இப்போ நம்ம டீ கடை ஸ்டைலில் போண்டா ரெடி பண்ண போகிறோம். இது மிஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டீ கடை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஸோ இது ஓரளவுக்கு நல்லா வேகணும். இல்லை அதுக்கு முன்னாடி நம்ம திருப்பி போட்டோம்னா உடஞ்சிரும். ஸோ நம்ம திருப்பி போடக்கூடாது, கொஞ்ச நேரம் வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். ஸோ இப்போ இது நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து பரிமாறி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இப்போயே வாசனை கம கமன்னு இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு டீ கடை போண்டா ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம டீ கடைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டிலே ஆனியன் போண்டா செய்யலாம். ஸோ நான் செய்யும்போதே ஆல்ரெடி ஒன்று எடுத்து சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக பிடிக்கும். வீட்டில் இதை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஸோ இது எப்படி டேஸ்ட் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், செம்மையாக இருந்தது. மறுபடியும் நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். வேறு லெவல் தான் போங்க. மறக்காமல் வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வேறு வீட்டில் செம்மையாக உங்களை சந்திக்கிறேன். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.